நம்ம எல்லாருமே பூரிக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு மசாலா தான் இத்தனை நாள் செஞ்சுட்டு இருந்தோம். அதை விட பயங்கரமான டேஸ்ட்டில் சன்னா வச்சு இந்த மசாலா செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இரநூறு கிராம் கொண்டக்கடலை எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் சேர்த்து வச்சுருக்கேன். கழுவிட்டு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் வச்சு மூடிட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசிலுக்கு அப்படியே விடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாமா. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரலும் பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது முந்திரி எடுத்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை அப்படியே சேர்த்துருங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இது கூடவே கெட்டியான புளிப்பில்லாத தயிர் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அஞ்சு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மசிய வெந்துடணும். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மூணு கிராம்பு ஒரு ஏலக்காய் இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துடலாம். ஜீரகம் லைட்டாக செவந்து வர டைமில் ரெண்டு பெரிய தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா மசிய வதக்கிடுங்கம்மா. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம சன்னால உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச சன்னா இதை சேர்த்துடலாம். நீங்கள் சன்னால தண்ணி இருந்ததுன்னா அதை அப்படியே சேர்த்துக்குங்க. நமக்கு வந்து தண்ணி இல்லை, கரெக்டாக போச்சு. உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக மிக்ஸி ஜாரை அந்த தண்ணியை கழுவி ஊற்றிக்கலாம். சன்னா தண்ணி. இதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்கம்மா, கரெக்டான அளவில் இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு பார்த்துக்குங்க. கூடவே ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா நீள நீளமாக கண்ணாடி போல் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து மேலவே அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மீடியமான தீயில ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும், நல்லா வெந்துடும். ஒரு எட்டு நிமிஷம் நம்ம விட்டுருக்கோம், பார்க்கலாம். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க, அப்படியே விடாதீங்க. நல்லா கொதிச்சிருக்கு. அதே போல் சன்னாவும் இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். திக்னஸ் வந்து இந்த அளவு தான் இருக்கணும், இதை விட தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து பூரியோட வச்சு சாப்பிடும் போதாக இருந்தாலும் சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும் போதாக இருந்தாலும் நல்லா பிடிச்சி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம்.
இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சர்க்கரையும் சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம், வெறும் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு பீஸ் பட்டர் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி நல்லா தாராளமாகவே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு சூப்பரான சன்னா மசாலா ரெடி.